Hi, welcome to Koms Kitchen. வாங்க நல்லா சமைக்கலாம், நல்லா சாப்பிட்லாம். நாம் இன்றைக்கி வீடியோவில் குக்கிங் பார்க்க போகிறதில்ல, கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய சில முக்கியமான டிப்ஸ் தான் பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் 1 என்னென்னா, நம்ம பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, அது விளக்கிட்டு அப்படியே நம்ம பாக்ஸில் வைக்கும்போது அது ஒரு பேட் ஸ்மெல் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பாக்ஸ் எடுத்து ஒரு நூல் எடுத்து நல்லா சுற்றிக்கலாம். இதில் முடிச்சு எதுவும் போட தேவையில்லை, அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே ஒரு லேயர் மாதிரி இருக்குல்ல, நம்ம பாத்திரம் விளக்கி முடிச்சுட்டு இந்த ஸ்க்ரப்பரை நல்லா கழுவிட்டு இது மேலே வச்சுட்டோன்னா இதுலேருந்து வர தண்ணியெல்லாம் வடிஞ்சு கீழே பாக்ஸில் வந்து ஸ்டோர் ஆயிரும். அதுக்கப்புறமா எடுத்து அந்த தண்ணியை நம்ம ஊற்றிட்டு மறுபடியும் ஸ்க்ரப்பரை வந்து இது மேலே வச்சுக்கலாம். இப்போ ஸ்க்ரப்பர் வந்து எந்த பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். அடுத்து டிப் நம்பர் 2 என்னென்னா, நம்ம வந்து துணி துவைக்க யூஸ் பண்ணும்போது ஒரே பிராண்டு சோப் பவுடர் யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி பண்ணாமல் இது மாதிரி ஒரு 2-3 பிராண்டு பவுடர் எடுத்துக்கலாம். இந்த பாக்கெட்டெல்லாம் இப்படி ஒன்று போல் வச்சு கட் பண்ணி அந்த பாக்ஸில் நம்ம சேர்க்கும் பொழுது இந்த பவுடர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு பாக்ஸில் கிடச்சிரும். தனியாக நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்க்க தேவையில்லை. இது மாதிரி மூணையும் சேர்த்து கலந்து போட்டு இந்த பாக்ஸை வந்து கீழே அப்படியே லைட்டாக ரொட்டேட் பண்ணி விட்டோம்னா இந்த 3 பவுடருமே பாக்ஸில் நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகிக்கிறோம். எதுக்காக இந்த 3 பவுடர் 3 2 இப்படி சேர்க்குறோம் அப்படின்னா, இப்போ ஒரு பவுடர் வந்து ஸ்மெல் நல்லாயிருக்கும், ஒரு பவுடரில் அழுக்கு நல்லா போகும், ஒரு பவுடரில் வந்து துணி ஃபேடாகாமல் இருக்கும். இப்போ 2-3 பவுடர் யூஸ் பண்ணும்போது இந்த எல்லா பவுடரில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டும் நமக்கு கிடைக்கும். அதனால் ஒரே பிராண்டாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு 2-3 பிராண்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அதுவே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, நமக்கு நல்லா சோப் பவுடர் கிடச்சிருச்சு. அடுத்த டிப் என்னென்னா, இப்போ நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற பைப் வந்து உப்பு கரை பிடிஞ்சு இருக்கும். அதை வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வாஷிங் சோடா எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வீட்டில் துணி துவைக்க இருக்கிற பவுடரில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை லெமனை வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கம்பி ப்ரஷ் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பைப்பில் கொஞ்சம் மேலே தண்ணி ஊற்றி விட்டுட்டு ஹார்பிக் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ அந்த ஸ்க்ரப்பரை வச்சு இந்த ஹார்பிக் வந்து அந்த பைப்பில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ணி தேய்க்க தேவையில்லை, ஜஸ்ட்டு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு தேய்ச்சி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கிற சோப்பு கரைசலை எடுத்து இது மேலே தெளித்து விட்டு இந்த கம்பி ப்ரெஸ்ஸில் வந்து அந்த தண்ணியை தொட்டு தொட்டு நம்ம எல்லா இடத்தையும் நல்லா தேய்ச்சி விடணும். இது வேறு எந்த ஆசிட்டு கெமிக்கல் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை மட்டும் வச்சு நம்ம நல்லா ஒரு 5 நிமிஷம் இதில் தேய்ச்சா போதும்.
இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி கழுவி விடலாம். இப்போ நமக்கு வந்து பைப்பு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இது வந்து உண்மையிலே நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ கழுவிட்டு ஒரு ட்ரையான துணியை வச்சு இதை நல்லா தொடச்சி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்படி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்து இந்த பைப்பு ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணும்போது அடுத்து வந்து சீக்கிரமாக உப்பு கரை பிடிக்காமல் இருக்கும், பார்க்குறக்கு நல்லா சைனிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், பைப்பு எவ்வளோ அழகாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம புரோட்டா இதெல்லாம் கடையில் வாங்கியிருப்போம். அது வந்து கொஞ்சம் மிச்சம் ஆகிருக்கும். இது வந்து முதல் நாள் நைட்டு வாங்கின புரோட்டா தான். அது ஒரு 4-5 மிச்சம் ஆயிடுச்சு. இந்த புரோட்டாவை என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒன்றா ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். இது வந்து பழைய புரோட்டாவில் மிச்சமான புரோட்டாவில் தான் செய்யணும்னு இல்லை. ஃப்ரெஷ்ஷாக நம்ம புரோட்டா வாங்கும்போது கூட நம்ம சால்னா ஊற்றி சாப்பிட பிடிக்காட்டி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதை மிக்சியில் வந்து ஒரு 2 பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்தோம்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக நமக்கு கிடச்சிருக்கு. இது கைகளை வச்சு பிச்சோம்னா நமக்கு இந்த மாதிரி ரொம்ப உதிரி உதிரியாக வராது. மாஸ்டர்லாம் வந்து டம்ளர் வச்சு தட்டுவாங்கல்ல, அது மாதிரி நமக்கு ரொம்ப குட்டி குட்டியாக கிடைக்கும். ரொம்பவும் அரைச்சிடக்கூடாது, கரெக்டாக ஒரு 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் இப்படி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சு இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா ஒரு தக்காளியை இதோட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரே ஒரு தக்காளியை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 5லேருந்து 6 புரோட்டா நம்ம செய்கிறோம் அப்படின்னா 2 முட்டை வந்து போதுமான அளவாக இருக்கும். முட்டையை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்காதனால மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம உதிரி உதிரியாக வச்சுருக்கிற புரோட்டாவை இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடலாம். இப்போ பாருங்கள், முட்டை வெங்காயம் எல்லாத்தோடையும் சேர்த்து புரோட்டா நல்லா கலந்து வந்துருச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நமக்கு வீட்டிலே செஞ்ச ஒரு அருமையான கொத்து புரோட்டா ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இப்போ நம்ம வீட்டில் சாம்பிராணி புகை போடும்போது பெரும்பாலும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் போடுவோம். இந்த பவுடர் சாம்பிராணியில் போடுறதுக்கு கங்கு வந்து நமக்கு கிடைக்காது, அதான் பிரச்சனை. அதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியை ஒரு இடுக்கியில் பிடிச்சிட்டு நம்ம கேஸில் வந்து காட்டுவோம். இப்படி வந்து ஓரத்தில் காட்டணும். காட்டும்போது அது நல்லா பிடிச்சிக்கும். அதனால் பிடிச்சதுக்கப்புறமா ஒரு சாம்பிராணி கரண்டியில் வச்சு எரிய விடலாம். இப்போ பாருங்கள், எரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தூள் போடும்போது அது எவ்வளோ அழகாக நல்லா புகை வருதுன்னு பாருங்கள். நம்ம அடுப்பு கங்கில் இருக்க மாதிரியே புகை வரும் நல்லா. அடுத்ததாக நீங்கள் சாம்பிராணி போடும்போது இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி டீ பாத்திரம்லாம் விளக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுவே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதை நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். ஒரு நைட்டு ஃபுல்லாக இப்படி நல்லா குப்புரை மட்டும் கமுத்தி வச்சுருங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்க்கலாம். ஒரு கம்பி ப்ரஷ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக சோப்பு எடுத்துகிட்டு இப்போ லைட்டாக அந்த பக்கம் ஒரு தேய், இந்த பக்கம் ஒரு தேய், அவ்வளோதான். இப்போ தேய்ச்சிட்டு அப்படியே எடுத்து பாருங்கள், இது எவ்வளோ அழகாக போயிருக்குன்ட்டு. இந்த வீடியோ எதுவுமே ஃபார்வர்ட்லாம் பண்ண கிடையாது. லைட்டாக தேய்ச்சாவே டக்குன்னு அது வந்துடும். இப்போ வந்து லேசாக நம்ம சில்வர் பாத்திரம்லாம் எப்படி தேய்ப்போம் அது மாதிரி ரொம்ப அழுத்தம்லாம் கொடுக்காம நம்ம லைட்டாக தேய்ச்சாவே இந்த பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், விளக்கிட்டு கழுவிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு அப்படின்னு. டீ பாத்திரம் மட்டும் இல்லை, விளக்குற கஷ்டமாக இருக்க எல்லா பாத்திரமே இந்த மாதிரி ஒரு நைட் ஃபுல்லாக நீங்கள் குப்புற கமுத்தி வச்சுட்டு விளக்குனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை. அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அருவாமனை வந்து ஷார்ப்னஸ்லாம் போய் மொன்னையாயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து இஞ்சி பூண்டு தட்டுற கல் இருக்குல்ல, அதை வந்து குப்புற வச்சுக்கிட்டு இந்த அருவாமனையை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த பக்கம் ஒரு 10 தரம், அந்த பக்கம் ஒரு 10 தரம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இதுக்காக வேறு கல் இதெல்லாம் தேடி அலைய தேவையில்லை, சாணம் பிடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி அடிக்கடி ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் நம்ம இந்த கல்லில் தேய்ச்சி விட்டுட்டோம்னா இந்த அருவாமனை நமக்கு தேவையான அளவு ஷார்ப்பாக கிடைக்கும். அவ்வளோதான். அடுத்து வந்து இப்போ வந்து வீட்டில் ஒரே ஒரு கரண்டி தான் இட்லி மாவு இருக்குது, ஆனால் இன்னும் ஒருத்தருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் வந்து அந்த மாவோட ஒரு மைதா மாவு இருந்துச்சுன்னா, இப்போ நமக்கு ஒரு கரண்டி மாவு தான் இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம ஒரு 2 கரண்டி அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒரு பணியார கல்லில் எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க மாவை ஒவ்வொரு குழியிலையும் ஊற்றி எடுத்துக்கலாம்.
நம்ம வெறும் இட்லி மாவில் செய்கிறத விட இந்த பணியாரம் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் மேலே. அடுத்ததாக ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பணியாரம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மிச்சமாக இருக்கிற மாவுலையும் இந்த மாதிரி எல்லா பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு கரண்டி மாவு தான் இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் மைதா மாவு சேர்த்து ஒருத்தருக்கு டிஃபன் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த பணியாரம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.